Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதியில் வன்முறை கொலை, சிசிடிவி காட்சியால் பரபரப்பான விசாரணை. திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்த 11 வயது பாடசாலை மாணவி, வெளியான தகவல். யாழில் உடையில் தீப்பற்றியதால் 95 வயது முதியவர் உயிரிழப்பு. யாழில் srilanka கடற்படையின் மறுபக்கத்தை வெளிச்சம் போட்டு காட்டிய CID. பகீர் கிளப்பும் திருகோணமலை கடற்படை முகாம், உண்மைகளை காக்கும் முன்னாள் கடற்படை தளபதி. கொழும்பிலிருந்து வெளியேறுகின்றார் மகிந்த ராஜபக்ஷ, வெளியான தகவல். மாத்திரை துப்பாக்கிச்சூடு, சிக்கிய முக்கிய ஆதாரம். மாணவியை கடத்தி தீ வைத்தெரித்த மர்ம நபர்கள் துடி துடித்து பிரிந்த உயிர். தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலை உப்புவெளி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மூன்றாம் கட்டை சந்தியில் நேற்றிரவு ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. திருகோணமலை உப்புவெளி பகுதியில் இடம்பெற்ற இசை நிகழ்வொன்றில் இருவருக்கிடையில் மோதல் இடம்பெற்றுள்ளது. இதன் விளைவாக 33 வயதுடைய நபர் ஒருவர் மூன்றாம் கட்டை சந்தையில் வைத்து அதிகாலை 3 மணியளவில் அடித்து கொலை செய்யப்பட்டதாக சிசிடிவி காணொலி மூலம் தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பெயரில் உப்புவெளி காவல்துறையினரால் ஒருவரும் திருகோணமலை தலைமையக காவல்துறையினரால் ஐவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். அனுராதபுரம் கேக்ராவை சேர்ந்த 11 வயது பாடசாலை மாணவி ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலை முடிந்த பின்னர் சிறுமி பாடசாலை பேருந்தில் ஏறி முயன்ற போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்திற்கு பிறகு அவர் உடனடியாக கேக்ராவை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மருத்துவமனையில் சட்ட மருத்துவ அதிகாரி பிரேத பரிசோதனை செய்த போதிலும் மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படவில்லை. இதன் விளைவாக உடல் மாதிரிகள் மேலதிக பகுப்பாய்விற்காக மருத்துவ பரிசோதகருக்கு அனுப்பப்பட்டு திறந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பின்னர் சிறுமியின் உடல் அவரது பாதுகாவலர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழில் தவறுதலாக உடையில் தீப்பற்றியதால் முதியவர் ஒருவர் நேற்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
பட்டின சபை வீதி மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த 95 வயதுடைய சின்னமணி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் கடந்த 26ஆம் தேதி அன்று சுருட்டு புகைப்பதற்கு பற்ற வைத்த தீக்குச்சியை தவறுதலாக அவர் அணிந்திருந்த ஆடையில் போட்ட வேளையே தீப்பற்றியதில் அவர் தீக்காயங்களுக்கு உள்ளாகியிருந்தார். பின்னர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். யாழ் பருத்தித்துறையில் காணாமல் போன தனிநபர்கள் குறித்து விசாரிக்க சென்று குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளை கடற்படை புலனாய்வு பிரிவின் உறுப்பினர்கள் பின்தொடர்ந்து வந்ததாக குற்றப்புலனாய்வு துறையினர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறையில் காணாமல் போனவர்கள் தொடர்புடைய ஒரு விடயத்தை விசாரிக்க தங்கள் திணைக்கள அதிகாரிகள் சென்றபோது 2 மோட்டார் சைக்கிள்களில் 4 நபர்கள் அவர்களை பின்தொடர்ந்ததாகவும் அவர்களை நிறுத்தி சோதனை செய்ததில் அவர்கள் கடற்படை புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் என்பது உறுதி செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அவர்களை தொடர்ந்தும் விசாரணை செய்ததில் காங்கேசன்துறை பகுதிக்கு பொறுப்பான கடற்படை உளவுத்துறை பொறுப்பதிகாரி லெப்டினன்ட் கமாண்டர் ரூபசிங்க என்பவரை சிஐடியை பின்தொடர உத்தரவிட்டதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதுகுறித்து நீதிமன்றத்திற்கு அறிவித்த சிஐடி அதிகாரிகள் ரூபசிங்கவையும் அழைத்து விசாரித்துள்ள நிலையில் அதுவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இளைஞர் ஒருவரை சட்டவிரோதமாக தடுத்து வைத்து காணாமல் ஆக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகதென்னவின் வழக்கு விசாரணையின் போது கமாண்டர் ரூபசிங்க நீதிமன்றத்தில் இருந்துள்ளமையும் சிஐடி நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. திருகோணமலை கடற்படை முகாமுக்குள் இயங்கிய கன்சைட் எனப்படும் நிலத்தடி சித்திரவதை முகாம் ஒரு சட்டவிரோத தடுப்பு மையமாக இருந்ததாக முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகேதென்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வழங்கிய வாக்குமூலத்தில் உறுதிப்படுத்தியுள்ளார். இவர் கடந்த 2010 அக்டோபர் 1ஆம் தேதி கடற்படை உளவுத்துறை பணிப்பாளராக பதவியேற்ற பின் அப்போதைய கடற்படை தளபதி சோமதிலக திசாநாயக்கவிடமிருந்து எழுத்து மூல அனுமதி பெற்று கன்சைட் முகாமை பார்வையிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்போது அங்கு 40 முதல் 60 வரையிலானவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர்கள் எல்லோரும் சட்டப்படி கைது செய்யப்பட்டோ நீதிமன்ற உத்தரவோ இல்லாமல் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விசாரணையின் போது இந்த முகாமில் இரு வெளிநாட்டவர்கள் உட்பட பலர் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததை பல சாட்சிகள் உறுதிப்படுத்தியுள்ளன. இது தொடர்பாக கடற்படை தளபதியிடம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நபர்களின் பெயர் பட்டியலை கோரியிருந்தாலும் தற்போதைய கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகொட இதுவரை அந்த விவரங்களை வெளிவிடவில்லை என சிஐடி தெரிவித்துள்ளது. 2010 ஜூலை 23ஆம் தேதி கேகாலையைச் சேர்ந்த சமரவிக்ரம எனும் நபர் அளவு காவல்துறையினால் கைது செய்யப்பட்ட பின்னர் வைத்தியசாலையிலிருந்து தப்பியோடியதாக கூறியிருந்த நிலையில் சிஐடியின் விசாரணையில் அவர் கடற்படையினரின் உதவியுடன் கான்சைட் முகாமில் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இந்த வழக்கு முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் கொழும்பு மற்றும் அதனைச் சுற்றிய பகுதிகளில் வெள்ளை வேனில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட 11 பேர் தொடர்பாகவும் விசாரணைகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் கேகாலையைச் சேர்ந்த சாந்த சமரவிக்ரம் மற்றும் இப்பாகமுவைச் சேர்ந்த பிரதீப் ஆகியோர் கன்சைட் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தமை சாட்சிகளுடன் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக CID அதிகாரிகள் நீதிமன்றத்தில் அறிக்கைகள் சமர்ப்பித்துள்ளனர். மேலும் விசாரணையில் குற்றவாளிகளாக சந்தேகிக்கப்படும் அளவு காவல் நிலையத்தின் அப்போதைய குற்றவியல் பிரிவு பொறுப்பதிகாரி உள்ளிட்ட 5 காவல்துறையினரும் கன்சைட் முகாமின் பொறுப்பாளராக இருந்த ரணசிங்க உள்ளிட்ட 5 கடற்படையினரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகதென்ன கடந்த ஜூலை 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கன்சைட் முகாமில் ஒரு விசேட உளவு பிரிவு செயல்பட்டதாகவும் அது கடற்படை உளவுத்துறையுடன் தொடர்பில்லாததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த பிரிவில் TKP Dissanayake கட்டளையிட்டதாகவும் அதில் ரணசிங்க பொடிக்குமார், லோககுமார சாந்தமாலி கௌசல்யா உள்ளிட்ட கடற்படை வீரர்கள் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை ஒழிக்கும் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் தனது தந்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவார் என்று srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். இந்த சொத்துக்கள் எதுவும் பலவந்தமாக அபகரிக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதிகள் ஆட்சியில் இருக்கும் போது எடுக்கப்படும் சில முடிவுகள் பின்னர் அவர்களின் பாதுகாப்பு குறித்து கேள்விகளை எழுப்பக்கூடும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார எடுக்கும் இந்த முடிவுகள் எதிர்காலத்தில் அவர்களுக்கு ஒரு தடையாக மாறக்கூடும் என்றும் நாமல் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அமைப்பாளர்கள் குழுவிற்கு நியமன கடிதங்களை வழங்கிய பின்னர் பத்திரிகையாளர்களுடன் கேள்வி பதில் அமர்வின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பட்டங்களை ஒழிக்கும் சட்டமூலம் குறித்து தனது கருத்தை தெரிவித்து முன்னாள் ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை கொழும்பிலிருந்து அனுப்பினால் மக்கள் அவருக்கு 100 வீடுகளை உறுதிகளுடன் வழங்க முன்வருவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மஹிந்தவுக்கு அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதி மாளிகைகளை கட்டுவதற்கு மக்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாத்தறை பிரதேசத்தில் நேற்று காலையில் துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு தப்பிச் சென்ற துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை 6:30 மணியளவில் மாத்தறை கந்தரை அருகே கபுகம பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதில் இலக்கான வர்த்தகர் ஒருவர் காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்திய ஸ்கூட்டி ரக மோட்டார் சைக்கிள் நேற்று மாலை 3 மணியளவில் ஜட்டியன பிரதேசத்தில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விசேட அதிரடி படையினர் குறித்த ஸ்கூட்டியை கைப்பற்றி மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒடிசாவின் பூரி மாவட்டத்தில் உள்ள பாலாங்கா பகுதியில் 15 வயது மாணவியை மர்ம நபர்கள் கடத்திச் சென்று தீ வைத்து எரித்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தனது நண்பியின் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த மாணவியை வீதியில் வைத்து இளைஞர்கள் சிலர் கடத்திச் சென்று தீ வைத்து எரித்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அந்த பகுதியில் பயணித்த சிலர் குறித்த மாணவியை கண்டு தீயை அணைத்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மாணவியை கடத்திச் சென்ற இளைஞர்கள் தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் சந்தேக நபர்களை 7 நாட்களுக்குள் கைது செய்ய வேண்டும் என ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.